வணக்கம் நண்பர்களே. ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்து ஆறு மாதத்திற்கான தங்கம் மற்றும் வெள்ளி விலை குறித்த முழுமையான கண்ணோட்டத்தையும் பிப்ரவரி மாதத்திற்கான எதிர்பார்ப்பையும் இங்கு காணலாம். இந்த மாதம் தங்க முதலீட்டாளர்களுக்கும் நகை வாங்குவோருக்கும் பெரும் ஆச்சரியங்களையும் மாத இறுதியில் ஒரு சில அதிர்ச்சிகரமான மாற்றங்களையும் கொடுத்துள்ளது. குறிப்பாக மாதத்தின் கடைசி நாட்களில் நாம் பார்த்த மாற்றங்கள் வரலாறு காணாத கோல்டு மற்றும் சில்வர் கிராஷ் என்று சொல்லும் அளவிற்கு மிக முக்கியமானதாக அமைந்தது. உலகச் சந்தையில் தங்கம் இந்த மாதம் ஒரு ரோலர் கோஸ்டர் போல மிகப்பெரிய ஏற்ற இறக்கங்களைக் கண்டுள்ளது. ஜனவரி ஒன்றாம் தேதி மாதத்தின் குறைந்தபட்ச விலையான நூற்று முப்பத்து எட்டு புள்ளி எண்பத்து ஐந்து அமெரிக்க டாலராக இருந்த ஒரு கிராம் ஆபரண தங்கம் ஜனவரி இருபத்து ஒன்பதாம் தேதி ஆல் டைம் ஹை என்னும் வரலாறு காணாத உச்ச விலையான நூற்று எழுபத்து நான்கு புள்ளி பதினான்கு அமெரிக்க டாலரை அடைந்தது. இதற்கு முக்கிய காரணம் உலகளாவிய அரசியல் பதற்றங்கள் மற்றும் மத்திய வங்கிகளின் அதிகப்படியான தங்கம் வாங்கும் ஆர்வம் விலையை உச்சத்திற்கு கொண்டு சென்றது. இருப்பினும் மாத இறுதியில் லாப நோக்கம் கருதி முதலீட்டாளர்கள் தங்கத்தை விற்றதால் விலை சரிந்தது. அதாவது மாத இறுதியில் ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை நூற்று ஐம்பத்து ஏழு புள்ளி முப்பத்து ஆறு அமெரிக்க டாலராக குறைந்துள்ளது. அமெரிக்க பொருளாதார வலிமை மற்றும் கச்சா எண்ணெய் விலை உயர்வால் டாலர் வலுவடைந்த நிலையில் ஜனவரி ஏழாம் தேதி எண்பத்தொன்பது புள்ளி எண்பத்தாறு ரூபாயாக இருந்த ஒரு டாலரின் மதிப்பு ஜனவரி முப்பது அன்று தொன்னூற்றொன்று புள்ளி தொன்னூற்று மூன்று ரூபாய் என்ற உச்சத்தைத் தொட்டு இந்திய ரூபாயின் மதிப்பை சரி செய்தது. இது நேரடியாக நம் உள்ளூர் தங்க விலையையும் அதிரடியாக உயர்த்தியுள்ளது. தமிழக ஆபரணத் தங்கச் சந்தையில் சாமானியர்களை மலைக்க வைக்கும் விதமாக ஜனவரி ஒன்றாம் தேதி பன்னிரண்டாயிரத்து நானூற்று நாற்பது ரூபாயாக இருந்த ஒரு கிராம் தங்கம் இருபத்து ஒன்பதாம் தேதி பதினாறாயிரத்து எண்ணூறு ரூபாய் என்ற வரலாறு காணாத உச்சத்தைத் தொட்டு பின் சரிந்து மாத இறுதியில் பதினான்காயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கு வந்து நின்றது. ஜனவரி ஒன்றாம் தேதி தொன்னூற்றொன்பதாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்ற ஒரு சவரன் தங்கம் வெறும் இருபத்து ஒன்பது நாட்களில் முப்பத்து ஐந்து சதவீதம் உயர்ந்து ஒரு லட்சத்து முப்பத்து நான்காயிரத்து நானூறு ரூபாய் என்ற வரலாறு காணாத உச்சத்தைத் தொட்டாலும் அடுத்த இரண்டே நாட்களில் பதினொன்று சதவீதம் சரிந்து மாத இறுதியில் ஒரு லட்சத்து பத்தொன்பதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு வந்திருக்கிறது. இதன் மூலம் டிசம்பர் மாதத்தோடு ஒப்பிடும்போது இந்த ஒரே மாதத்தில் மட்டும் தங்கம் சுமார் பதினெட்டு புள்ளி எழுபத்து மூன்று சதவீதம் விலை உயர்ந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மாதம் வெள்ளி விலையிலும் ஓர் அதிரடியான மாற்றத்தை பார்த்தோம். ஜனவரி ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபது ரூபாயாக இருந்த பத்து கிராம் வெள்ளி இருபத்து ஒன்பதாம் தேதி நான்காயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாய் என்ற புதிய உச்சத்தை தொட்டுவிட்டு பின் மாத இறுதியில் மூன்றாயிரத்து இருநூறு ரூபாய்க்கு வந்து நிலை பெற்றது. அதாவது ஒரு கிலோ வெள்ளி நான்கு லட்சத்து இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் என்ற உச்சத்தை தொட்டு மாத இறுதியில் மூன்று லட்சத்து இருபதாயிரம் ரூபாய்க்கு விற்பனை ஆகிறது.
ஜனவரி மாத இறுதியில் நாம் பார்த்த வரலாறு காணாத தங்கம் வெள்ளி ஏற்ற இறக்கம் முதலீட்டாளர்களுக்கு ஒரு பாடமாக அமைந்துள்ளது. பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரை உலகளாவிய பொருளாதார கொள்கைகளில் மாற்றம் மற்றும் இந்திய பட்ஜெட் அறிவிப்புகள்.